வணக்கம். இன்னைக்கு நாம எக்ஸாம்ல நிறைய மார்க்ஸ் அள்ளுறதுக்கு உதவுற ஒரு சூப்பரான கலைய பத்தி பார்க்க போறோம். அதுதான் சுருக்கம் எழுதுற கலை. ஒரு பெரிய பேராகிராஃப அதோட அர்த்தம் கொஞ்சம் கூட மாறாம கச்சிதமா மூன்றில் ஒரு பங்கா மாத்துறது எப்படி? வாங்க, அத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
எக்ஸாம் ஹால்ல ஒரு பெரிய பத்திய கொடுத்து இது சுருக்கி எழுதுங்கன்னு சொன்னா நம்மள பல பேருக்கு லைட்டா ஒரு பதட்டம் வரும் இல்லையா? எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எதை விடுறதுனே ஒரு குழப்பம் வரும். ஆனா இனிமே அந்த கவலையே வேண்டாம். சரியான மெத்தட் தெரிஞ்சா இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்.
முதல்ல சுருக்கம்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு டெக்ஸ்டோட மைய கருத்தை மட்டும் எடுத்து அதோட அர்த்தம் மாறாம ரொம்ப கம்மியான வார்த்தைகள்ல நம்ம சொல்ல நடையில எழுதுறது தான் சுருக்கம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கட்டுரையோட உயிரை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்கிற ஒரு கலைன்னு கூட சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது சும்மா வார்த்தைய குறைக்கிற வேலை இல்ல, இது ஒரு முக்கியமான திறமை. சரி, இந்த திறமையில மாஸ்டர் ஆகுறதுக்கு ஒரு ஆறு ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் வச்சிருக்கேன். முதல்ல உரையின் உயிரை கண்டுபிடிக்க போறோம். அப்புறம் எழுதுறதுக்கு எப்படி தயாராகிறதுன்னு பாப்போம். தேவையில்லாதது எப்படி நீக்கிறது, எழுதுறதுக்கான சரியான முறை, முக்கியமான விதிகள், கடைசியா அதிக மார்க் வாங்குறதுக்கான சில ரகசியங்கள். வாங்க, ஒன்னொன்னா உள்ள போலாம். முதல் பகுதி, உரையின் உயிர். ஒரு சுருக்கத்தோட உண்மையான நோக்கம் என்ன, ஏன் இத எக்ஸாம்ல ஒரு கேள்வியா வைக்கிறாங்கன்னு முதல்ல பார்க்கலாம்.
எக்ஸாம்ல இந்த கேள்வியை கேட்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இது ஒரே நேரத்துல உங்களுடைய பல திறமைகளை செக் பண்ணுது. ஒரு விஷயத்தை நீங்க எவ்ளோ ஆழமா படிச்சு புரிஞ்சுக்கிறீங்க, அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை எப்படி கரெக்டா செலக்ட் பண்றீங்க, உங்க மொழி ஆளுமை எப்படி இருக்கு, கடைசியா ஒரு விஷயத்த சுருக்கமா நச்சுன்னு சொல்ல முடியுதான்னு எல்லாத்தையும் இது மூலமா தெரிஞ்சுக்குவாங்க.
அடுத்து பகுதி ரெண்டு, எழுதுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும். ஒரு சூப்பரான சுருக்கத்தை எழுதணும்னா அதுக்கு சரியான தயாரிப்பு ரொம்ப முக்கியம்.
இதோ இதுதான் முதல் மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். கொடுத்திருக்கிற பத்திய குறைஞ்சது ரெண்டு தடவையாவது படிங்க. முதல் தடவை படிக்கும்போது அதுல என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு ஜெனரல் ஐடியாக்கு வாங்க. ரெண்டாவது தடவை படிக்கும்போது முக்கியமான வரிகள், முக்கியமான கருத்துக்களை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. படிக்கும்போதே உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க, இந்த கட்டுரை எதை பத்தி பேசுது, ஆசிரியர் என்ன சொல்ல முயற்சி பண்றாரு. இந்த கேள்விகளே மைய கருத்தை உங்களுக்கு காட்டிடும்.
இப்போ மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு, தேவையற்றதை நீக்குதல். சுருக்கமா எழுதுறதோட உண்மையான ரகசியமே இதுலதாங்க இருக்கு. ஆமா, ஒரு சிற்பி தேவையில்லாத கல்லையெல்லாம் செதுக்கி எடுத்து ஒரு அழகான சிலைய உருவாக்குறார் இல்லையா? அதே மாதிரி நாமளும் தேவையில்லாத வார்த்தைகளையெல்லாம் நீக்கி ஒரு தெளிவான கச்சிதமான சுருக்கத்தை உருவாக்கணும். எதை வச்சுக்கணுங்கிறத விட எதை வெட்டணுங்கிறதா இங்க ரொம்ப முக்கியம்.
அப்போ எதையெல்லாம் நீக்கணும்? உதாரணங்கள், ஒப்பீடுகள், திரும்ப திரும்ப சொல்ற விஷயங்கள், அலங்காரத்துக்காக போட்ட வார்த்தைகள், ரொம்ப முக்கியமா நம்ம சொந்த கருத்துகள். இது எதுக்குமே சுருக்கத்துல இடம் கிடையாது. ஐடியாவை மட்டும் எடுத்துக்கோங்க, அதற்கான நீண்ட விளக்கங்களை விட்டுடுங்க.
பகுதி நான்கு, எழுதுவதற்கான படிகள். சரி, இப்போ தயாரிப்பெல்லாம் முடிஞ்சது. நேரடியா எழுதும் வேலைக்குள்ள போகலாம்.
இதோ ரொம்ப சிம்பிளான நாலு ஸ்டெப்ஸ் தான். முதல்ல நீங்க குறிச்சு வச்ச முக்கியமான பாயிண்ட்ஸ ஒரு மூணுல இருந்து அஞ்சு வாக்கியமா எழுதுங்க. ரெண்டாவதா அந்த வாக்கியங்களை ஒன்னோட ஒன்னு சரியா இணைச்சு ஒரு கோர்வையா மாத்துங்க. மூணாவதா, இது ரொம்ப முக்கியம், ஒரிஜினல் டெக்ஸ்ட்ல இருக்கிற வார்த்தைகளை அப்படியே காப்பி அடிக்காம உங்க சொந்த வார்த்தைகள்ல எழுதுங்க. கடைசியா இது எல்லாத்தையும் ஒரே ஒரு பேராகிராஃப்ல முடிச்சிருங்க. ஐந்தாவது பகுதி, விதிகளும் இறுதிச் சோதனையும். இப்போ நாம கிட்டத்தட்ட வேலைய முடிச்சிட்டோம். நம்ம சுருக்கத்தை இன்னும் பெர்ஃபெக்ட்டா மாத்துறதுக்கு சில முக்கியமான விதிகளை பார்க்கலாமாங்க. ஒவ்வொரு சுருக்கத்துக்கும் ஒரு தலைப்பு கண்டிப்பா இருக்கணும். அது ஒரு ரெண்டுல இருந்து நாலு வார்த்தைக்குள்ள அந்த பத்தியோட மைய கருத்தை நச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கணும். உதாரணத்துக்கு கல்வியின் பயன்கிறது சரியான தலைப்பு. ஆனா இந்த உரையின் சுருக்கம்னு எழுதுறது தப்பு. அப்படி எழுதவே கூடாது. உங்க மொழி நட ரொம்ப சிம்பிளா சுத்தமான தமிழ்ல இருக்கட்டும். இலக்கண பிழைகள் கொஞ்சம் போல இருக்கக்கூடாது. ரொம்ப நீளமான வாக்கியங்கள்ல எழுதாதீங்க. சின்ன சின்ன தெளிவான வாக்கியங்களா எழுதுங்க. கடைசியா காலம், பால், எண் மாதிரியான இலக்கண விஷயங்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிடுங்க.
இங்க ஒரு முக்கியமான எக்ஸாம் டிப் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்க எழுதுற சுருக்கம் கொடுக்கப்பட்ட உரையின் மொத்த வார்த்தைகள்ல மூணுல ஒரு பங்கு இல்லைனா நாலுல ஒரு பங்கு இருந்தா போதும். உதாரணமா ஒரு நூற்றி ஐம்பது வார்த்தை உள்ள பத்திக்கு உங்க சுருக்கம் ஒரு ஐம்பது வார்த்தைக்குள்ள இருந்தா கரெக்டா இருக்கும்.
கடைசி பகுதிக்கு வந்தாச்சு, அதிக மதிப்பெண் ரகசியங்கள். சரி, ஒரு சாதாரண சுருக்கத்தை முழு மார்க் வாங்குற சுருக்கமா மாத்துறது எப்படி? அதுக்கான சீக்ரெட்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்த டேபிள நல்லா கவனிங்க. இடது பக்கம் எல்லாரும் செய்யற பொதுவான தவறுகள் இருக்கு. அதாவது அப்படியே காப்பி அடிக்கிறது, தலைப்பு போட மறக்கிறது மாதிரி. ஆனா வலது பக்கம் பாருங்க, சொந்த வார்த்தைகள், தெளிவான தலைப்பு, பிழை இல்லாத மொழி. இதுதான் அதிக மார்க் வாங்குறவங்களோட வழி. இதுதாங்க வெற்றியோட ரகசியம்.
நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு உதாரணத்தோட பார்த்தா இன்னும் நல்லா புரியும். இதோ மூல உரை. இது நேரத்தோட மதிப்பு பத்தி சொல்லுது.
இந்த உரைக்கு பொருத்தமான தலைப்பு நேரத்தின் மதிப்பு. பாத்தீங்களா, ரெண்டே வார்த்தையில முழு பத்தியோட மையக்கருத்தையும் சொல்லிருச்சு. இதோ இதுதான் இறுதிச் சுருக்கம். பாருங்க, மூல உரையோட முக்கியமான கருத்துக்கள் மட்டும் இதுல இருக்கு. வாக்கியங்கள் நம்ம சொந்த நடையில மாத்தி அமைச்சிருக்கு. இதுதான் ஒரு முழுமையான அதிக மார்க் வாங்கக்கூடிய சுருக்கம்.
நாம இப்போ இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட விடை பெறுகிறேன். அடுத்த முறை நீங்க எந்த ஒரு பெரிய கட்டுரையோ அல்லது பத்தியோ படிக்கும்போது அதோட உயிரை உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயம் முடியும். இந்த நுட்பங்களை பயன்படுத்துங்க. சுருக்கம் எழுதுறதுல நீங்களும் ஒரு எக்ஸ்பர்ட் ஆகலாம்.